Grand one பார்வையாளருக்கு வணக்கம். நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர், தமிழ் தேசிய உணர்வாளர் திரு முகில் வீரப்பனார் அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
இந்த எலெக்ஷனை ஒட்டி பாஜக தரப்பிலிருந்து வைக்கிற பிரச்சாரங்கள் எல்லாமே ஒரு குறிப்பிட்ட மதம் சார்ந்து இருக்குது அப்படின்றது எதிர்க்கட்சிகளுடைய வாதமாக இருக்குது. அந்த வகையில் நேற்றைக்கு பீகார் மாநிலத்தில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் பிரச்சாரம் செய்யும் பொழுது இங்கு பசுவதை செய்வதை தடை பண்ணணும் அப்படின்னு ஒன்று சொல்கிறாரு. அப்படி பசுவதை செய்பவர்களை கட்டி தலைகீழாக தொங்க விடுவோம் அப்படின்றத வார்த்தையை பயன்படுத்துகிறாரு. இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? பசுவுக்கு பாதுகாவலராக மாறுறாங்க எலெக்ஷன் நேரத்தில். இது சீதையின் மண், இந்த மண்ணில் இதை செய்யக்கூடாதுன்றாரு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
காலமெல்லாம் புலிக்குகையில் நீ தங்கினாய்,
ம்
கண்மூடி இன்று நீ பணமாய் தூங்கினாய். பூமாலை உன்படத்தில் போட்டார் பார்த்தோம், போட்டவரே நஞ்சு மாலை ஏற்றார் பார்த்தோம்.
ம்
நீ மடியவில்லையடா, உன்கதை முடியவில்லையடா. 14 ஆண்டுகளுக்கு முன்பு உலகம் முழுவதும் பரப்பி கிடக்கிற தமிழ் தேசிய இனத்தின் இதயங்கள் பரபரப்பாக எதிர்பார்த்து கொண்டிருந்த நாளில் நாம் உட்கார்ந்து பேசுகிற வாய்ப்பு.
ம்
இனமானத்தினுடைய தேசிய தலைவன் இருக்கிறாரா இல்லையா என்கிற ஒரு விவாதங்கள் போய்கொண்டிருக்கிறது. எம்மனுடைய மகள் துவாரகா உண்மையிலேயே உரையாற்றினாரா என்கிற
ம்
பார்வை ஒரு பக்கம் போய்கொண்டிருக்கிற சூழல். விடிந்தால் மே 17 எம் இனத்தை கொத்து குண்டுகளாய் கொடூரமாய் சிதைத்த நாள் வருகிறது. இதய கணத்தோடு இந்தியாவை பற்றி பேசுகிறேன். மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தற்பொழுது புராணத்தின் புழுகு மூட்டைகளை மனதில் வைத்து கொண்டு பேசுவதை நாம் பார்க்கிறோம்.
ம் ம்
பசுவதை தடுப்புச் சட்டம் அவர்கள் பாணியிலேயே சொல்கிறேன். பிள்ளையாருக்கு எலி வாகனம், எலியை கொள்பவர்களுக்கு என்ன தண்டனை? இதற்கு அமித்ஷா என்ன பதில் சொல்ல இருக்கிறார்?
ம்
பசு சிவனுக்கு வாகனம் என்றால் பிள்ளையாருக்கு வாகனம் அவர்கள் மொழியில் எலிதானே. எமக்கும் பிள்ளையாருக்கும் எவ்வித தொடர்பில்லை என்பது தமிழர்கள் அறிவார்கள், திணிக்கப்பட்டிருக்கிறது. அப்போ எலியை கொள்பவர்கள் அமித்ஷாவாக இருந்தாலும் விட்டுவிடக்கூடாது என்பதை ஏற்றுக்கொள்ள தயாரா அமித்ஷா?
ம்
ஒன்று.
பசு புனிதமானதென்றால், பசும்பால் புனிதமானதென்றால், பசுவின் மூத்திரம் புனிதமானதென்றால், அப்போ பறையை இவர்கள் எவ்வாறு பார்க்கிறார்கள்? பசுத்தோலில் உருவாக்கப்படுகிற பறையை எதிர்க்கிறார்களா, ஆதரிக்கிறார்களா? இவர்கள் வணங்குகிற போலி தெய்வங்களுக்கு உண்மை இசையாம், உயிர்ப்பு இசையாம், தமிழர்களுடைய தாயக இசையாம் பறை இசையை இவர்கள் எவ்வாறு பார்க்கிறார்கள் என்பதற்கு என்ன சான்று? இவர்கள் எதை நோக்கி போகிறார்கள்? அப்போ பன்றி தோலை எடுத்து பறை இசை அடிக்கச் சொல்கிறார்களா? சொல்லுங்கள் பார்க்கலாம். பசுவதை என்பதை இவர்கள் ஏற்க மறுக்கிறார்கள் என்றால் நிறைய உதாரணங்களை என்னால் அடுக்கிக் கொண்டே போக முடியும். தென்னாப்பிரிக்க மலைவாழ் மக்களுடைய உயிரினமாக கருங்குரங்கு பயன்படுத்தப்படுகிறது, குரங்குகள் பயன்படுத்தப்படுகிறது. அப்போ அனுமானை கொள்கிறார்கள் என்பதற்காக தென்னாப்பிரிக்காவின் உறவை துண்டித்து விடுவார்களா? சொல்லுங்கள். அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் ஆதி தமிழர்களாக இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிற பழங்குடியின மக்கள் அங்கே நல்ல பாம்பை கூட இன்றைக்கு அவர்கள் சமைத்து சாப்பிடுவதாக நமக்கு செய்திகள். ஏன் அதை தாண்டி இவர்கள் நினைக்கிற சிவபெருமான் வலம் வந்த புலியையே அடித்து சாப்பிடுகிற இனமாக அங்கே ஒரு தமிழினம் இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அப்போ இவர்கள் சிவனுக்கு அடிமையாக இருக்கக்கூடிய பசுவை கொள்கிறார்கள் என்பதற்காக புலியை அடிக்கிற அந்தமான் நிக்கோபார் தீவுகளுடைய பழங்குடியின மக்களை இவர்கள் தடை செய்ய போகிறார்களா? இந்தியாவிற்குள் தானே இருக்கிறது அந்தமான் நிக்கோபார் தீவுகள்.
ஓகே.
அப்போ இவர்களுடைய பார்வை போலித்தனமான பார்வையாக தென்படுவதை நாம் பார்க்கிறோம். சீனர்கள் நாயை அடிக்கிறார்கள் என்றால், அவர்கள் சமைத்து சாப்பிடுகிறார்கள் என்றால், நாய்க்கு இங்கே ஒரு பேர் வச்சிருக்கிறான்,
பைரவாவா?
பைரவர். அப்போ சீனாவோடு இவர்கள் தடையை போட்டுக்கொள்வார்களா, துண்டித்துக் கொள்வார்களா உறவை? எவ்வளவு வெக்கக்கேடான விஷயமாக இந்தியா மாறிக்கொண்டிருக்கிறது. நான் தொடர்ந்து சொல்கிறேங்க, இன்னும் 10 ஆண்டுகள் பாரதிய ஜனதா இந்த மண்ணை ஆள வேண்டும்.
ஏன் சார்?
உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். யுத்தம் இல்லாமல், ரத்தம் சிந்தாமல், கத்தி எடுக்காமல் ஒரு தமிழ் தேசிய இனம் விடுதலை பெறுகிறது என்றால் இன்னும் 10 ஆண்டுகள் இவர்கள் ஆள வேண்டும் இந்தியாவை.
ஏன் அந்த இல்லை, இவங்க ஆண்டாதான் கான்ஸ்டியூஷன் மாறிடும் அப்படின்ட்டுலாம் இப்போ வந்துட்டுருக்கு.
நீங்கள் அவர்கள் வாரணாசியை தலைமையிடமாக கொண்டு பார்ப்பனர்களுக்கு ஒரு தேசத்தை கட்டியமைப்பதற்கு உத்தரப்பிரதேசத்தை அவர்கள் தனிநாடாக உருவாக்குவதற்கு முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற குற்றச்சாட்டை நான் பதிவு செய்கிறேன்.
ஓ ஓ, பார்ப்பனருக்கு தனி நாடு.
பார்ப்பனர்களுக்கென்று ஒரு தனி தேசம் உருவாக்குவதற்கு அவர்கள் முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ம் இது புது விதமான தகவலாக இருக்குது.
நீங்கள் பாருங்கள், அது நடக்குதா இல்லையான்னு பாருங்கள். அதனால தான் கர்நாடகத்தினுடைய காங்கிரஸ் எம்பி நாடாளுமன்ற அவைகளில் சொன்னார், திராவிட தேசியம் மலரும் என்று சொன்னார். நினைவிருக்கிறதா? அவை குறிப்பிலிருந்து நீக்கிவிடக்கூடாது என்று முழக்கமிட்டார். 10 ஆண்டுகளுக்குள்ளாகவே திராவிட தேசியம் பேசுகிற கன்னட எம்பியை நாம் பாராட்ட வேண்டிய இடத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். இன்னும் 10 ஆண்டுகள் ஆண்டால் தமிழ்நாடு எமது தேசமாக மாறிவிடும். இவர்கள் சொல்லுகிறார்கள், நேற்றைய முன்தினம் விடுதலை புலிகளுக்கு இந்திய திருநாடு தடை விதித்திருக்கிறது. கேடுகட்டவர்கள். யாரை கேட்டா நீங்கள் வந்து தடை விதிக்கிறீங்க? புலிகள் தனது ஆயுதங்களை மௌனித்து 15 ஆண்டுகளை தொடப்போகிறது. எங்காவது ஒரு விடுதலை புலிகள் ஆயுதம் தரித்த போரை நடத்தியதுண்டா? இந்தியாவிற்கு எதிராக பேசியதுண்டா? ஏன் இவர்கள் தடையை விதிக்கிறார்கள் என்றால், நான் இப்பொழுது குற்றம் சாட்டுகிறேன், ராஜீவ்காந்தி படுகொலையை நிகழ்த்தியவர்களை RSS கும்பல் தான். ஆகையால் தான் ஜெயின் கமிஷனில் குற்றம் சாட்டப்பட்ட சந்திரசுவாமியையும் சுப்பிரமணிய சாமியையும் இதுவரை ஒரு விசாரணை கூட அவர்கள் அழைக்கவில்லை. 10/27க்கு படுகொலை செய்யப்பட்ட ராஜீவ்காந்தியினுடைய மரணத்தின் 6வது நிமிடத்தில் உள்துறை அமைச்சராக இருந்த சுப்பிரமணிய சாமி எப்படி விடுதலை புலிகள் தான் கொன்றார்கள் என்று தமிழர்கள் மீது இவர் குற்றம் சாட்டினார். இப்பொழுது புரிகிறதா உங்களுக்கு எங்கே தொடங்குதுன்னு? வாரணாசியை தலைமையிடமாக கொண்டு பிராமணர்கள் ஒரு தேசத்தை கட்டியமைப்பதற்கு தான் இந்தியாவை இவர்கள் பழிவாங்க துடிக்கிறார்கள். அதனுடைய வெளிப்பாடு தான் இன்றைக்கு பசுவதை இவர்கள் பலகட்டமாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். சட்டத்தை மாற்றுவோம் என்றால் இந்திய சட்டத்தை இவர்கள் ஒரு நாள் மாற்ற முடியாது. கான்ஸ்டிடியூஷன் அவ்வளவு வலிமையானது. புரட்சியாளர் அம்பேத்கர் நமக்கு வகுத்தளித்த தந்த அந்த சட்ட விதிகள் எந்த காலத்திலும் இவர்கள் மறைத்து விட முடியாது. ஆனால் வாரணாசியில் தலைமையிடமாக வைத்துக்கொண்டு அவர்கள் வர்ணாசிரம கோட்பாட்டை உருவாக்குவதற்கு மனு தர்மத்தை ஒரு மத நூலாக உருவாக்கி அந்த நாட்டினுடைய சட்டத்திற்கு உட்பட்டு வருகிற நூலாக உத்தரப்பிரதேசத்தை தலைமையிடமாக கொண்டு இவர்கள் ஆள்வதற்கான அடிப்படை கட்டமைப்பை தான் இன்றைக்கு வர்ணாசிரம கோட்பாடுகளின் தத்துவமாக இருக்கக்கூடிய அந்த நூலை அவர்கள் பிரதிபலிக்கிறார்கள், மனு தர்மத்தை.
அப்படிங்க வாரணாசி சொன்னதால தான் இந்த கேள்வி வைக்கிறேன். இன்றைக்கி வாரணாசியில் பிரச்சாரம் பண்ணுற திரு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, காங்கிரஸ் இங்கே சமாஜ்வாதி பார்ட்டி இவங்கெல்லாம் ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னா ராமர் கோவிலை, ராமரை மீண்டும் குடிசை பகுதிக்கு இட்டுட்டு போயிடுவாங்க, புல்டோசரை வச்சு ராமர் கோவிலை இடிச்சிடுவாங்க, அயோத்தியில் இருக்கிற ராமர் கோவிலை புல்டோசரை எங்கே பயன்படுத்தணும்னு சொல்லிட்டு யோகி ஆதித்யநாத் கிட்ட கற்றுக்க சொல்லுங்க அப்படின்னு பேசுகிறாரு.
ம் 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 அப்படின்னு
யார்கிட்ட எதை இடிக்கிறதுக்கு எங்கே போய் கற்றுக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி இதுக்குள்ள வருது. இதை எப்படி பார்க்குறீங்க?
இப்போ நான் சொல்கிறேன், பெரியார் தொண்டர்களிடம் பிரதமர் கற்றுக்கொள்ள வேண்டும் எதை இடிக்க வேண்டும் என்பதை. எச்சரிக்கையோடு சொல்லுகிறேன். நீங்கள் யோகி ஆதித்யநாத்துக்கு தான் யோக்கியதை இருக்கிறது என்றால் அதை விட எங்களுக்கு யோக்கியதை இருக்கிறது. நாங்கள் அறிவியலை நம்பக்கூடியவர்கள், மதிநுட்பத்தை செலவழிக்கக்கூடியவர்கள், சிந்தனையாளர்கள்.
நாங்கள் அணிலை நம்பி இங்கே வாழ்க்கை ஓட்டவில்லை. அனுமாரை நம்பி, குரங்கை நம்பி நாங்கள் எங்களது வாழ்க்கை தரத்தை உயர்த்தவில்லை. கடின உழைப்பால் உயர்ந்த தேசிய இனம் தமிழர் தாயகம். அதை முதல்ல புரிஞ்சுக்கணும் பிரதமர். நீங்கள் யோகி ஆதித்யநாத்துக்கு எதை இடிப்பது என்பது அவருக்கு தெரிகிறது என்றால் அதை விட கூடுதலாக எங்களுக்கும் எதை இடிக்க வேண்டும் என்பது தெரியும்.
இல்லை, அதான் இவர் ராமர் கோவில் இடிச்சிருவாங்கன்னு சொல்கிறாரு. அப்போ காங்கிரஸ் வந்து இடிச்சிருவாங்கன்னா அது ஒரு மத கலவரத்தை உருவாக்குற மாதிரியான வார்த்தை இல்லையா நான் கேட்குறேன்.
மதக்கலவரம் இல்லை, இது மனித கலவரத்தை உருவாக்குவது. மதத்தை தாண்டி மனிதருக்குள்ளேயே கலகத்தை மூட்டுவது. நான் கேட்குறேன், எங்கேயாவது நீங்கள் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, எங்கேயாவது இந்திய அளவில் நீங்கள் எடுத்துக்கோங்க, பொதுவான இஸ்லாமியர்களும் பொதுவான இந்துக்களும் அடித்து கொண்ட வரலாறு உண்டா? எங்கேயும் கிடையாது. கட்சி சார்ந்து அடித்துக் கொள்வார்கள், மதம் சார்ந்து கட்சிக்குள்ளே இருக்கிறவன் அடிச்சுக்குவான். கட்சி தான் இங்கே மிகப்பெரிய பிரச்சனையே, கட்சிகள் தான். பாரதிய ஆமாம், மதம் சார்ந்து இயங்குகிற கட்சிகள் தான், அந்த கட்சிக்குள் இருக்கிற உறுப்பினர்கள் தான் மோதிக்கொள்கிறார்கள்.
மதம் சார்ந்து இயங்குற கட்சிகள் சொல்கிறீங்க.
ஆனால் அன்றாடங்காய்ச்சி மக்களாக அமைதியாக வாழக்கூடிய இஸ்லாத்துக்களும் கிறிஸ்துவர்களும் இந்துக்களும் அமைதியாக வாழ்கிறார்கள்.
ம்
ஆனால் தமிழ்நாடு அது விதிவிலக்கு. தமிழர்கள் இன்னும் அமைதியாக வாழ்கிறார்கள்.
ம்
தமிழர்களுக்கு இந்துக்கள் என்கிற போர்வை கிடையாது. மறுக்கிறோம். நாங்கள் இந்து மதத்தை சார்ந்தவர்கள் அல்ல. எங்களுடைய பூர்வீக குடி தமிழ் குடி, எங்களுடைய தேசம் தமிழர் தாயகம், எங்களுக்கென்று ஒரு தனி பண்பாடு உண்டு.
ம்
ஆகையால் நாங்கள் சொல்லுகிறோம், உண்மையிலே திராவிட முன்னேற்ற கழக அரசிற்கு மெத்த பணிவோடு நான் கேட்டுக்கொள்வது, வட இந்திய தலைவர்களின் பெயரால் இயங்கக்கூடிய இங்கே இருக்கிற தெருக்களும் வீதிகளும் சிலைகளும் அகற்றப்பட வேண்டும் என்று நான் சொல்லுகிறேன்.
Okay okay
அதுவும் RSS சித்தாந்தங்களை உள்வாங்கிக் கொண்டவர்களுடைய சிலைகளை முற்றிலுமாக எடுக்க வேண்டும். இங்கே தமிழ்நாட்டிற்கு வேலை இல்லை. நாங்கள் விவேகானந்தரை பெரிதும் மதிக்கிறோம், அவன் இந்த தேசத்தினுடைய வழிகாட்டி.
okay okay
நாங்கள் விவேகானந்தரை எந்த விதத்திலும் குறை சொல்லிவிட முடியாது. ஆனால் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் மனமாடியது என்று மனம் பரப்பிய வள்ளலார் பிறந்த தேசம் இது. பொங்குபட சமயம் என்னும் புகுந்துகலன் திடநிறைவாய் பொங்கியோங்கும் கங்கும் காணாத கடலே என்று உலகத்திற்கு பறைசாற்றிய பெரும் தலைவன் வள்ளலார்.
ஓகே.
உன் இதயத்திற்குள் ஒளி தீபம் ஒளிந்து கொண்டிருக்கிறது, உன்னையே நீ உணர்ந்து பார், உனக்குள் தான் கடவுள் இருக்கிறார் என்று சொல்லுகிறார். இது நரேந்திர மோடிக்கு தெரியுமா? அமித்ஷா போன்ற அயோக்கிய கும்பல்களுக்கு தெரியுமா? நான் கேட்குறேன். ராமரை குடிசைக்கு கொண்டு போயிட்டா ராமர் கோவிச்சுட்டு திருப்பி வனவாசம் போயிடுவாரா? பலாயிரம் கோடி செலவழித்து ராமர் கோயிலை கட்டுகிறீர்களே, கணக்கு தாக்கல் செய்த வரலாறு உண்டா? யாருடைய பணத்தை கொள்ளையடித்து ராமர் கோயிலை இப்பொழுது சீதை திருக்கோயிலை கட்டுறாங்களாம். தமிழ்நாட்டில் வந்து கட்டிப்பார் பார்ப்போம்.
இல்லை, அது பீகாரில் தான் கட்டணும்னு சொல்லியிருக்காங்க.
நீ தமிழ்நாட்டில் வந்து கட்டிப்பாரேன். ராமர் எங்கே ரோடு போட்டார்?
பரதேசிகள் ராமர் செத்த இடத்த சொல்லுங்கடான்னா என்ன எவனுக்கும் தெரியலை. சீதைக்கு கல்யாணம் பண்ணி புள்ள பக்கலைன்னு சொன்னால் ராமர் எங்கே போனார்னு ஒரு கேள்வி இருக்குது. நான் இந்து மதத்தை சார்ந்தவன் என்று சொல்லுகிறார்கள். அதுக்குள்ள இருக்கிற கழிசடையை நான் பேசுவேன். எனக்கு நீ விளக்கம் சொல்லு, நான் அந்த மதத்தில் இருப்பதா வேண்டாமா என்பதை நீங்கள் எனக்கு விளக்கம் சொல்லணும். கழிசடையாக இருக்கிற மதத்திற்குள் நானும் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். புரட்சியாளர் அம்பேத்கர் அதைத்தான் சொன்னார். நான் பிறக்கும்போது இந்துவாக பிறந்தது என் குற்றமல்ல, இறக்கும் பொழுது நான் ஒரு நாளும் இந்துவாக இருக்க மாட்டேன் என்பது நிசம்னர். நிரூபித்து காட்டிய மகத்தான மாமனிதர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். இப்போ இவங்க வந்து பீகாரில் போய் என்ன சீதாதேவிக்கு சிலையா, சீதாதேவிக்கு பல ஆயிரம் கோடி சுருட்டுவதற்கு வழிவகை செய்கிறார்கள். இப்போ ராமர் கோயிலில் பல ஆயிரம் கோடி கொள்ளையடிக்கப்பட்டதாக செய்திகள் வருகிறது. நான் கேட்குறேன், இலங்கைக்கு அழைத்து சென்ற எங்கள் முப்பாட்டன் ராவணன் சிலையை தமிழ்நாட்டில் எடுக்க வேண்டும். கன்னியாகுமரி கடற்கரை மட்டுமல்ல, ராமேஸ்வரம் சேதுபாலத்தில் அமைக்க வேண்டும். இதுதான் எங்களுடைய கோரிக்கை. எங்கள் தமிழ்நாட்டினுடைய கடைக்கோடி எல்லையாக எங்கள் சேது மன்னர் ஆண்ட புண்ணிய தேசம் தமிழீழ தாயகம். எங்கள் தமிழீழத்திற்கும் தமிழ்நாட்டையும் உருவாக்குகிற சேதுபாலத்தின் மைய பகுதியில் எங்கள் ராவணனுக்கு கோயில் கட்ட வேண்டும். தமிழ்நாடு அரசு அதை செய்ய வேண்டும் நான் கேட்கிறேன். புராணங்களை நாம் நம்புவதில்லை. ஆனால் இவர்கள் எதையோ அடைய வேண்டும் என்பதற்கு தீர்மானம் கட்டி கொண்டு அழைக்கிறார்கள்.
அவங்க ராமர் எடுத்தா நீங்கள் ராவணன் எடுக்கணுன்றீங்க.
ஆமாம், எடுப்பந்தான். உன் வழியில் உன்னை அடிக்கணும்னா வேறு வழி என்ன? என்னை தீபாவளியை கொண்டாட வச்சிருக்கிறீல்ல, எங்கள் முப்பாட்டன் ராவணன் செத்தனால கொண்டாட வச்சிருக்கிறீல்ல, என்னைய சந்தோஷமாக கொண்டாட வச்சிருக்கிறீல்ல. அதுவும் எங்கள் மக்கள் புரியாமல் தானே அதை இன்றைக்கும் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம்.
ம்.
நாங்கள் எங்கள் மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய இடத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். தமிழ்நாடு இதை கூர்ந்து கவனிக்க வேண்டும். தமிழ்நாடு முதலமைச்சர் இதை கையிலே எடுத்துக்கொள்ள வேண்டும். உண்மையிலே சொல்கிறேன், மத்தியில் வந்து காங்கிரஸ் அமையுமேயானால் காங்கிரஸுக்கும் எமக்கும் முரண்பாடு உண்டு. ஈழ விவகாரத்தில் நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாத முரண்பாடுகள் இருக்கிறது. ஆனால் அதைவிட மோசமான முரண்பாடு பாரதிய ஜனதா எமக்கு. இந்த பத்தாண்டுகளில் தமிழீழத்தை அங்கீகரிக்க மறுத்த இயக்கம் பாரதிய ஜனதா கட்சி.
Okay okay
அவர்கள் கொன்றார்கள், இவர்கள் வென்றார்கள். இதுதான் உண்மை.
okay okay
ஆக கருவறுக்கப்பட வேண்டிய முதல் இயக்கமாக பாரதிய ஜனதா, RSS, Bajrang Dal போன்ற அமைப்புகள் எங்களுக்கு எதிராக நின்று கொண்டிருக்கிறது.
okay.
எங்கள் தமிழர்களை இந்துக்கள் என்கிற போர்வையில் மழுங்கடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஆகையால் சொல்கிறேன், ராவணன் என்பது ஒரு பொய்க்காப்பியமாக இருந்தாலும்
ராவனுக்கு கோவில் வேண்டும்.
ஆமாம், நாங்கள் அதைத்தான் விரும்புகிறோம். நீ உன் சாமியை நீ கும்பிட்டு பாரு, எங்கள் சாமியை நாங்கள் கும்பிட்டு பார்க்குறோம். ஒருவேளை ராவணன் இந்த மண்ணில் உயிர்ப்போடு வாழ்ந்திருப்பாரேனால் எங்களுக்கு தடயங்கள் நிறைய கிடைத்திருக்கு, இதுவரை கிடைக்கல. அப்போ அது பொய் தான். புராணங்கள் என்பதே புழுகு மூட்டைகளுடைய உச்சக்கட்ட வேலை தான் அது.
ஓகே.
அதனால் நாங்கள் ராமனையும் ஏற்பதில்லை, சீதையையும் ஏற்பதில்லை. ஏன்னா ராமன் குதிரைக்கு பிறந்தான் என்றால் ஏன் குதிரையாக இருக்கவில்லை என்கிற கேள்வியை நான் எழுப்புகிறேன். 10,000 பொண்டாட்டிகளுக்கு தசரதன் புருஷனாக இருந்தால் ஏன் எய்ட்ஸ் வரலை என்று நான் கேட்கிறேன். நான் அறிவியலை நம்புகிறவன். நான் அப்படித்தான் கேட்பேன். நான் அந்த மதத்தில் தான் இருக்கிறேன். பெரியார் ஏன் இந்து மதத்திற்குள் இருந்து கொண்டு கேள்வி கேட்டார் என்றால், இந்த மதத்துக்குள் நான் இருக்கிறேன், இதில் இருக்கிற அழுக்குகளை களைய முற்படுங்கள் என்று அறைகூவல் விடுத்தார். நானும் அதைத்தான் சொல்லுகிறேன்.
அப்போ ராமருக்கு எதிரான ஒரு போராட்டத்தை தமிழ்நாட்டிலேருந்து துவங்க வேண்டிய ஒரு காலகட்டம்.
நிச்சயம் இருக்கு, நிச்சயமாக இருக்கு.
ம்.
நான் என்ன கேட்கிறேன்னு சொன்னால், பொண்டாட்டியை கூட பாதுகாக்காதவன் கடவுள் என்றால் அடுத்தவன் பொண்டாட்டியை பத்திரமா பாதுகாத்தவன் எனக்கு ஏன் கடவுளாக இருக்கக்கூடாது? சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு கைவிரல் பட்டதுண்டா? அவர்கள் சொல்லுகிற புராணம் தான் பேசுகிறது.
பக்தர்கள் கோவிச்சிக்க போகிறாங்க.
கோச்சுக்குன்னா எனக்கு என்ன? நானும் இந்து மதத்தில் தான் இருக்கேன், எனக்கு அதில் நம்பிக்கை இல்லை.
ம்.
நான் இந்து மதத்திலேருந்து பேசுகிறேன், எனக்கு ஏன் பொய்ய சொன்னான்னு நான் கோவப்படுறேன். உனக்கு கோவம் இல்லைன்னா அது என்னுடைய தப்பு இல்லை, எனக்கு கோபம் இருக்கிறது.
ம். சரி
என்கிட்ட ஏன் பொய்ய சொல்லி நீ என்னை ஏமாற்றி வச்சுக்கிறான்னு கோபம் இருக்குது.
சரி. இப்போது ராமரோடையும் சீதையோடையும் பேசிகிட்டே இருக்கோம். எப்பொழுதும் பாரதிய ஜனதா கட்சி இது ராமராஜ்யம், ராமராண்ட மண் அப்படின்னு தான் பேசுவாங்க. இந்த நாட்டை வந்து ராமராஜ்ய நாடாக மாற்றணும் அப்படின்னு தான் போவாங்க. இன்னைக்கு உள்துறை அமைச்சர் புதுசாக சீதையின் மண் அப்படின்ற ஒரு இடத்துக்கு வராரு. ஏன் சீதைக்கு வராங்க? ஒருவேளை பெண் வாக்காளர்களை கவர்வதற்காக அந்த இடத்துக்கு வராங்க. இது நம்ம எப்படி பார்க்கறது?
வீரம் செறிந்த போரை நடத்தியவளா சீதை? இந்த தேசத்தை வழிநடத்தக்கூடிய வகையில் வரலாற்றை சித்தரித்தவளா சீதை? எங்கே போர் தொடுத்து எந்த மண்ணை ஆண்டிருக்கிறாள் சீதை? நான் அமித்ஷாவுக்கு சொல்லுகிறேன், சீதை இறந்த இடத்தை காட்டட்டும், உங்கள் வழியில் நான் பயணிக்கிறேன். புதைச்சது எந்த இடம்னு சொல்லட்டுமா சீதை?
இல்லை, பீகாரில் நேபாள் பார்டரில் தான் சீதைக்கு கோவில் இருக்குது. அங்கே தான் சீதை வந்து உள்ளேருந்து அப்படி வந்ததா அப்படின்னு சொல்லி ஒரு கதை சொல்கிறாங்க. அதனால் அந்த இடத்துல தான்.
நீங்களே கதைன்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க.
இல்லை, அவங்க சொன்னதை தான் நான் சொல்ல முடியும், நான் கதைன்னு சொல்ல.
இல்லை, அந்த கதையை எப்படி நம்புவது?
ம்.
என்ன வரலாற்று ஆய்வுகள் இருக்குது, என்ன வரலாற்று சான்று இருக்குது? நான் கேட்டேன் ஏற்கனவே.
ம்.
ஏண்டே இந்த குரங்கு வந்து 500 டன் கல்லை கொண்டே வங்காள விரிகுடா கடலுக்குள்ளே போட்டு சாலை போட்டுன்னு சொன்னால் அந்த கல்லை எடுத்து தாங்கடான்னு நம்ம கேட்குறோம். எங்கடா அந்த கல்? அணில் கடலுக்குள்ளே முக்குளிச்சுவிட்டு கரையில் வந்து பிறண்டு விட்டு அந்த மண்ணை ஒட்டி இருந்த மண்ணை கொண்டே ரோடு போட்டுச்சுன்னு சொன்னால் நான் என்ன முட்டாள்கள் தான் நம்பிக்கொண்டிருப்பார்கள். நான் முட்டாள் அல்ல, தமிழர்கள் முட்டாள்கள் அல்ல.
ம்.
இங்கே இருக்கிற இந்திய அணிலுக்கு ராமர் வந்து வருடி விட்டால் 3 வர்ணம் இருக்கிறது என்றால், அமெரிக்காவில் இருக்கிற அணிலுக்கும் ஏன் 3 வர்ணம் இருக்குன்னு நான் கேள்வி கேட்கிறேன்.
புரியுதுங்களா உங்களுக்கு?
ஓகே
நான் அறிவியலை மீண்டும் மீண்டும் சொல்கிறேன். நான் அறிவியலை நம்புகிறவன்.
ஓகே.
எனக்கு மூளை இருக்கிறது. நான் அடுத்தவன் சொன்ன புழுகு மூட்டையை நம்பி இங்கே ஏமாற தயாராக இல்லை. சீதை எங்கே புதைக்கப்பட்டிருக்கிறாள்? சீதை எப்படி இறந்தாள்? சீதைக்கும் ராமனுக்கும் குழந்தைகள் இருக்கா இல்லையா? ராமன் குதிரைக்கு பிறந்தவன் என்றால் ஏன் குதிரையாக இல்லை? ராமனுடைய அப்பா தசரதன் 10,000 பொண்டாட்டிகளை வைத்திருந்தான் என்றால் ஏன் அவனுக்கு எய்ட்ஸ் இல்லை என்ற கேள்வியை நான் எழுப்புகிறேன். இதற்கு பதில் உண்டா? இந்து மதத்தில் இருக்கிற அந்த துறவிகளுக்கு நான் கேட்கிறேன், இதற்கெல்லாம் பதில் சொல்லுங்கள். ஏன் சொல்ல மறுக்கிறீங்க நீங்கள்?
இல்லை, மதம் சார்ந்து ஆய்வாளர்கள் சொல்லுவாங்க.
நீங்கள் நம்பிக்கை நம்பிக்கை என்கிற பெயரில் எங்கள் மக்களை முட்டாளாக்காதீங்க. கண்ணுக்கு முன்னாடி காட்டுங்க. இந்த மண்ணில் வேலு நாச்சியார் வாழ்ந்திருக்கிறார், வரலாறு இருக்கிறது. இந்த மண்ணில் குயிலி வாழ்ந்திருக்கிறார், வரலாறு இருக்கிறது. இந்த மண்ணில் வீரபாண்டியன் மருது சகோதரர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள், வரலாறு இருக்கிறது. அவர்கள் கட்டிய திருக்கோயில்கள் இன்னும் காட்சிக்கு இருக்கிறது. ராஜராஜ சோழன் இந்த மண்ணை ஆண்டான், அவன் கட்டிய திருக்கோயில் நம் கண்களுக்கு தெரிகிறது. அதை நம்புவோம். கரிகாலன் கட்டிய கல்லணை இன்னும் உயிர்ப்போடு இருக்கிறது, மனிதன் கட்டியிருக்கிறான், நம்புகிறோம். கல்லணையை நம்புகிற நான் ராமர் பாலத்தை நான் எப்படி நம்புவது? கல்லணையை நம்புகிற நான் ராவண தேசத்தை எப்படி நம்புவது? சொல்லுங்கள் பார்க்கலாம். ராவணன் புஷ்ப வாகனத்தில் வந்துதான் சீதையை கடத்தியிருக்கிறாள் என்று புராணம் புழுகு மூட்டை விடுகிறது. புஷ்ப வாகனம் என்றால் விமானம். அப்போ விமானத்தை கண்டுபிடித்ததே தமிழர் என்று ஒத்துக்கொள்வார்கள் அவர்கள்? சொல்லுங்க பார்க்கலாம். யாரை இவர்கள் முட்டாளாக்குகிறார்? கடைசி ஆயுதத்தை அவர்கள் கையில் எடுக்கிறார்கள்.
மதம் ரீதியான ஆயுதமா அது?
ஆமாம், அதாவது ராமர் கோயிலை கட்டி வாக்குகளை பெற வேண்டும் என்பதற்காக அவசர அவசரமாக அலங்கோலமாக திறந்தார்கள். வாக்கு இன்றைக்கு சரிந்து விட்டது. இப்பொழுது புதிய அவதாரத்தை அவர்கள் கையில் எடுக்கிறார்கள். சீதையை கட்டி எழுப்பினால் நம்மளுக்கு வாக்குகள் இருக்கிற மாநிலங்களில் விழுந்துவிடும் என்று பகல் கனவு காண்கிற அந்த உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் அனுமாருக்கு உலகளாவிய திருக்கோயில் கட்டினாலும் நீங்கள் உருப்பட மாட்டீங்க.
இல்லை, அமித்ஷா மட்டுமா பேசுகிறார், பிரதமரும் தானே பேசுகிறாரு.
பிரதமர் குற்றவாளிங்க.
ம்.
அடுத்த ஆட்சியில் அவர் கைது செய்யப்படுவார். நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
எதன் அடிப்படையில் அப்படி சொல்கிறீங்க?
மக்களுடைய வரிப்பணத்தை வீணாக்கிய குற்றத்திற்காகவே கைது செய்யப்பட வேண்டிய முதல் மனிதன் நரேந்திர மோடி. நாசகர திட்டத்தை உருவாக்கி இந்த நாட்டை பிளவுபடுத்துகிற வேளையில் இப்போ சொல்கிறீங்களா, நீங்கள் என்ன சொல்கிறீங்க? அதாவது உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடியவர்களை தமிழர்கள் திட்டுகிறார்கள், ஏற்றுக்கொள்ளவில்லை என்கிறார்கள். இதுவே பிரிவினைவாதம். இதுவே பிரிவினைவாதம்.
ம்.
நான் கேட்குறேன், கார்கில் போர் நடக்கிற போது, உச்சக்கட்டத்தில் நடக்கிற போது அதிகமான நிதியை அள்ளி கொடுத்த மாநிலம் எது? என் தமிழர் நாடு. இந்திய பாகிஸ்தான் போரின் போது அதிகமாக அள்ளி கொடுத்த மாநிலம் எமது தமிழ்நாடு. சீன போர் நடைபெற்று கொண்டிருக்கிற போது ரத்தம் சிந்திய போர் வீரர்கள் அதிகமான பேர் தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள். இந்திய சுதந்திர தாகத்திற்காக போராடி பல்லாயிரம் உயிர்களை இந்த தேசத்திற்காக கொடுத்த நாடு தமிழ்நாடு, மறந்துவிடக்கூடாது.
Okay okay.
நாங்கள் எங்களுக்கு தான் உரிமை இருக்குது. நான் ஏற்கனவே ஒரு வலையொலித்தளத்தில் தான் சொன்னேன், நாகர்கள் வாழ்ந்த பகுதிகள் எல்லாம் எங்களுடைய நாடு என்றேன். ஆகையால் தான் நாகாலாந்தும் நாகபுரியும் நாகப்பட்டினமும் உருவாகி இருக்கிறது. இதெல்லாம் நாகர்கள் என்றால் தமிழர்கள், தமிழர்கள் வாழ்ந்த தேசத்தில் பார்ப்பனர்கள் குடியமைத்து கொண்டு ஜாதிகளாக பிரித்து வைத்திருக்கிற கேவலம் இந்த நாட்டில் நடைபெற்று கொண்டு, இந்தியா என்னுடைய நாடு,
ஓகே
இந்தியா என்னுடைய தாயகம். ஆனால் இந்த தாயகத்தை இவர்கள் பிளவுபடுத்தி அரசியல் லாபத்திற்காக, கோடிகளை கொள்ளையடிப்பதற்காக, கூட்டாளிகளுக்கு உதவி செய்வதற்காகவே இப்பொழுது சீதையை அவர்கள் கையில் எடுத்திருக்கிறார்கள். நான் சொல்லுகிறேன், நீங்கள் 10,000 சீதையை கையில் எடுத்தாலும் பதவி பறிபோவது உறுதி, உறுதி.
ஓகே. ரொம்ப நன்றி. மிக தெளிவான பார்வை முன்வைத்தீங்க. உங்க நேரத்துக்கும் கருத்துக்கும் மிக்க நன்றி.
நன்றி.